ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்றைக்கி எறா தொக்கு செய்ய போகிறேங்க. அதுக்கு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து போட்டுருவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு உளுந்து போட்டுருவோம். கடுகு உளுந்து வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததும் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவோம். செவந்து வரட்டும். செவந்துடுச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுருவோம். ஒரு தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே போட்டுருவோம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். நல்லா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துப்போம். அதையும் எண்ணெயோட நல்லா வதக்கிடுவோம். இப்போ கழுவி வச்சுருக்க எறாவை உள்ளே தட்டிடுவோம். அதையும் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு சொம்பு தண்ணி சேர்த்துப்போம். இப்போ கொதி வரட்டும். மூடி வச்சுருவோம். கொதி வரட்டும். கொதி வந்துடுச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். கிளறி விட்டுட்டு மூடி வச்சுருவோம். அரை ஊர் நல்லா கொதி வரட்டும். நல்லா அரை ஊர் கொதிச்சிருச்சு. வெந்திருக்கா பார்ப்போம். எறா எறா நல்லா வெந்துருச்சு. ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடுவோம்.